முக்கியமான விஷயம் இந்த லேஅவுட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, இப்போ ரீசெண்ட் டேஸில் என்னோட சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கும் சரி, என் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, நிறைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் சொல்வீங்க இல்லையா, வசந்த் எனக்கு இந்த மாதிரி இந்த ஓஎம்ஆர் காரிடாரில் நல்ல தண்ணி இருக்கிற லொக்கேஷனில் லேண்ட் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது காலவாக்கம். ஃபியூச்சர் க்ரோத் நல்லா இருக்கணும் வசந்த், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு லேண்ட் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கு நான் சொல்லக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காலவாக்கம் தான். முக்கியமாக கேளம்பாக்கத்துலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்போரூர் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிஃபர் பண்ணலாம். காலவாக்கம்ல இப்போ பெரிய பெரிய கம்பெனிஸோட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபியூச்சர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுசேரி சிப்காட் வரைக்கும் இப்போ மெட்ரோவோட ஒர்க் ஃபேஸ் டூவில் கம்ப்ளீட் ஆகியிருக்கு. இப்போ நான் சொல்ல போகிறது நடக்க உங்களுக்கு லேட் ஆகும், பட் இப்படி நடக்க போதுன்னு சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லையா. நம்ம சிறுசேரியிலேருந்து வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு வழியாக கிளாம்பாக்கம் வரைக்கும் மெட்ரோ ப்ரொபோசல் ஃபேஸ் த்ரீல வச்சிருந்தாங்க. அதை வந்து கவர்மெண்ட் ஹோல்டு பண்ணிட்டு சிறுசேரியிலேருந்து கேளம்பாக்கம் வழியாக திருப்போரூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபேஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து metro department, metro railway department.